இதோ இதோ இவர் தான் ப்ரோ படுத்திருக்காரு பாருங்க ப்ரோ.
படு பத்துன்னு இருக்கிறார்.
போலீஸ்காரர் அடிச்சிருக்காரு, மூஞ்சில எட்டி வச்சிருக்காரு,
மூஞ்சி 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 ஃபுல்லா ஏஞ்சிக்க முடியல.
ஆட்டோ உடச்சிருக்காரு ப்ரோ.
கண்ணாடி கண்ணாடி. ஆமா, ஆட்டோ பைப்பால அடிச்சு வச்சிருக்காருன்னு போடு.
சென்னையில் போக்குவரத்து காவலர் ஒருவர் ஆட்டோ ஓட்டுநரை கடுமையாக தாக்கிய சம்பவம் தொடர்பான வீடியோ வெளியாகி வைரலாகி வருகிறது.
எந்த தப்பும் பண்ணல. என்னை அடிச்சது வந்து ஆறுமுகம்.
நீ என்னப்பா பண்ண?
நான் எதுவுமே பண்ணல. சிஎம் வராருன்னு சொல்லிட்டு டிராஃபிக் கிளியர் பண்ணணும்னு சொல்லிட்டு டேர்ன் பண்ணும்போது ஏன் அந்த சைடு வந்து டேர்ன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பைப்பாலே அடிச்சார்.
ஆ,
ஷூ காலில் மூஞ்சால எட்டி வச்சிருக்காரு.
மூஞ்சில எட்டி வச்சிருக்காரு ப்ரோ.
இது பாருங்க, ரோட்லேயே போட்டு ரோட்லேயே போட்டு
வேற எங்கெங்க அடிச்சாரு?
ஆ
எட்டி எட்டி மார்மலையும் இடுப்பு இடுப்பாண்டியே இடுப்பாண்டியே வச்சு.
ஃபேஸ் வீங்கி இருக்கு பாருங்க ப்ரோ. ஷூ காலால எட்டி வச்சிருக்காரு.
ஃபுல்லா ஃபுல்லா
மூஞ்சி வீங்கி இருக்கு தெரியுதா?
Maduravoyal பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் போக்குவரத்து போலீசார் முதல்வர் கான்வாய் செல்வதால் போக்குவரத்தை நிறுத்தும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போக்குவரத்து காவலர் ஆறுமுகம் அந்த வழியாக you turn செய்ய வந்த ஆர்த்திஷின் ஆட்டோவை நிறுத்த முற்பட்ட போது அவர் போக்குவரத்து காவலரின் மீது லேசாக இடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாக தெரிகிறது. பின்னர் காவலர் ஆறுமுகம் ஏரிக்கரை வரை விரட்டி சென்று ஆட்டோவை மடக்கி பூட்ஸ் காலால் எட்டி உதைத்து தாக்கியதாகவும் பைப்பால் தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதில் காயமடைந்து சுருண்டு விழுந்த ஆர்திஷை அந்த வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் முதலுதவி செய்து அவரை ஆம்புலன்ஸ் மூலம் கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக maduravoyal காவல்துறையினரிடம் புகாரளித்த நிலையில் அவர்கள் புகாரை பெற்றுக்கொண்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
யார் போன அடிச்சா?
என்னை அடிச்சவர் பேர் வந்து ஆறுமுகம். எந்த தப்பும் பண்ணலை.
நீ எங்கேருந்து போகிற ஃபஸ்ட்டு?
நான் ஐயப்பாக்கம் அம்பத்தூர்லேருந்து வரேன்.
சரி.
ஒரு ஃப்ரெண்டோட மேரேஜுக்காக வந்துட்டு இருந்தேன். நான் ஆட்டோ ஓட்டுறேன்.
சரி சரி.
நான் எல்லா ப்ரூஃபும் என்கிட்ட இருக்குது.
ஆ, எங்கெங்கே வலிக்குது உனக்கு?
நான் யூட்டன் போகும்போது இண்டிகேட்டர் போட்டு இண்டிகேட்டர் ஷூ காலு மூஞ்சாண்டியும் இந்த ரிப்பில் அடிச்சார்.
எதாவது அடிச்ச வலி? ஓகே.
அவர் கையில் ஒரு பைப் வச்சுட்டு இருந்தார்.
ஓகே.
அந்த பைப்பில் அடிச்சு அந்த பைப்பே தூள் தூளாக வந்துச்சு.
ம். ஆ ஆ.
அவருடைய பேட்ரி எல்லாமே என்கிட்ட நான் பத்திரமா வச்சுருக்கேன். நான் அதில் தான் அடிச்சார் அவர்.
ஓகே.
எதுக்கு என்ன அடிச்சாரு எனக்கு எனக்கு தெரியல.
ம்
கேட்டால் வந்து டிராஃபிக் இதுவாகுதுன்னு சொல்லிட்டு டேர்ன் பண்ணும்போது அவர் வந்து ஓவராக வந்தேன்னு சொல்லிட்டு வண்டியை ஃபாலோ பண்ண வந்து என்ன அடிச்சார்.
ம்.
எதுக்கு அடிச்சாருன்னு எனக்கு தெரியல.
பூட் காலில் எங்கே எட்டி உடச்சாரு?
கேட்டதுக்கு மார்லேயே அடிச்சார், இந்த இடத்துல அடிச்சிருக்காரு. எனக்கு யூரின் போகவும் வரல, மூச்சு விட முடியல, கஷ்டமாக ரொம்ப. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தலை ஒரு பயங்கரமாக சுற்றுது.
போக்குவரத்து காவலர் எட்டி உதைத்து காயப்படுத்தியதாக ஆட்டோ ஓட்டுநர் ஆர்திஷ் பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஏற்கனவே திருபுவனம் காவலாளி அஜித்குமார் போலீசார் தாக்கியதால் உயிரிழந்த நிலையில் மறுபடியும் சென்னையில் போக்குவரத்து காவலர் ஒருவர் ஆட்டோ ஓட்டுநரை தாக்கியுள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.